இனிய நண்பர்களே, நம்ம வந்து இப்போ பத்ரிஜியின் ஞானம் அதை வந்து நம்மளுக்கு கொடுத்துட்டு போயிட்டாரு. அதை நம்ம எப்படி எடுத்துக்கணும், எப்படி பகுத்தறிஞ்சு புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத பத்தி பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். இது எப்பவுமே இருந்திருக்கு, ஆஹ் சைட் பை சைடு, அதாவது பக்தி மார்க்கத்துக்கூடயே ஞான மார்க்கம் கூட கூடவே இருந்துதான் இருக்கு. எல்லாருக்கும் அதை எடுத்துக்க முடியல. ஏன்னா அப்ப அந்த காலத்துல PHOTON BAND எனர்ஜிங்கிறது கிடையாது. இப்ப பாருங்க, நம்மளுக்கு PHOTON BAND எனர்ஜி இருக்கு. அதனால கொஞ்ச நேரம் தியானத்துல உட்கார்றதுக்குள்ள நம்மளுக்கு அந்த ஆற்றல் கிடைச்சிருது. நம்ம எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிற ஒரு மனோநிலையில வந்துடுறோம். ஏன்னா அந்த புரிதலே நல்ல புனித புரிதலா மாறிடுது நம்மளுக்கு. அப்ப அந்த மாதிரி புரிதல் மாறக்கூடிய அந்த சக்தி தரக்கூடிய அந்த அந்த ஆற்றலை நம்ம ஈர்த்துக்கிறோம் தினமும் தியானம் பண்ணும்போது அப்படின்னாக்கா நம்மளுக்கு மத்ததெல்லாம் வே தேவையில்லைங்கிறது தோணிடும் இல்லையா? திருப்பி திருப்பி அஞ்சாம் கிளாஸ் பாடத்தை படிக்க வேண்டாமே, ஆறாம் கிளாஸ்க்கு வந்துட்டோமே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அதை கைவிட்டுடுறோம். அதை வந்து பர்டிகுலரா எடுத்து சொன்னது எதுக்குன்னாக்கா, திருப்பி திருப்பி நம்ம மத்தவங்களுக்கு அடி ஆஹ் அடிபணிஞ்சிருக்கணும், மத்தவங்களை வந்து இன்னொரு சக்தி என்னை விட பெரிய சக்தி இங்க இருக்கு அப்படின்னு நினைச்சோம்னாக்கா நாம சி சிறிய சக்தி ஆயிடுவோம். அப்ப என்ன ஆயிடும்னா நம்ம ஆஹ் நம்ம ஆத்மாக்கு கொடுக்க வேண்டிய அந்த அஹ் மதிய மரியாதை மதிப்பு ஆஹ் அதுக்குள்ள அதை கொடுக்க மாட்டோம், அதை உணர்ந்துக்க மாட்டோம் இல்லையா? நான் எப்பவும் சின்னதுன்னு நினைக்கும் போது வேற ஏதோ தான் பெருசு, வேற ஏதோ சக்தி இருக்கு பெருசா, அப்போ நான் சின்னது. அப்ப என்னோட ஆன்மாவும் அதுவும் அந்த சக்தியும் ஒரே நிலையில தான் இருக்கு அப்படிங்கிறத நான் எப்பவுமே உணராம போயிடுவேன். அப்ப அந்த கடவுளை உணருதல், காட் ரியலைசேஷன், செல்ஃப் ரியலைசேஷன் அப்படின்னு சொல்றாங்களே, தன்னையே அறிதல் இல்லையா? அது அந்த நிலைக்கு போறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அதனால்தான் நம்ம வந்து முதல் பாடமே அகம் பிரம்மாஸ்மின்னு வச்சு இந்த பூஜைகள் புனஸ்காரம் எல்லாம் வேண்டாம்னு சொல்றோம். இது கொஞ்சம் வந்து கொஞ்ச நாள் ஆகும் எல்லாருக்கும். திடீர்னு எல்லாருமே அதை கைவிட்டுட முடியாது. ஏன்னா மந்திர ஜபங்கள் எல்லாம் சொல்வாங்க அவங்க வீடுகள்ல. அந் மந்திரங்கள்லாம் சொல்லும் போது அது கூட அந்த சவுண்டு எனர்ஜி நல்லா இருக்கு. ஏன்னா வேண்டாததை பேசாம தேவையற்றதெல்லாம் பேசிட்டு வன்பெல்லாம் பேசிட்டு இருக்காம மந்திரங்களை சொல்றாங்களே, அந்த மந்திரத்தில எல்லாம் கூட ஒரு அளவுக்கு எனர்ஜி கிடைக்கும், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனா எல்லாத்தையும் விட உபரியா ஆஹ் சக்திங்கிறது கிடைக்கிறது வந்து தியானத்துல மட்டும்தான். அதை நல்லா தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி தியான மார்க்கத்தில் தான் நம்ம வந்து தன்னை உணருதல் அப்படிங்கிறது ஏற்படும், அதையும் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா பக்தி மார்க்கத்துல இப்ப போயிட்டு இருந்தோம்னா நம்மளுக்கு அது கிடைக்கிறது இல்லை. ஏன்னா அது வேற மாதிரி மாறிடுச்சு. அந்த காலத்துல இருந்த பக்தி மார்க்கம் எப்படி இருந்ததுனாக்கா, கடவுளை கடவுளுங்கிற ஒரு பெரிய ஆஹ் ஒரு சக்தி, அது வந்து என்னை ஆட்டி படைச்சிட்டு இருக்கு, என்னை நான் அது மூலியமா தான் நடந்துட்டு இருக்கேன், அது வந்து ரொம்ப பெரிய சக்தி, கண்டிப்பா அது தன்னை நான் வந்து அதை ரியலைஸ் பண்ணும்படியா, நான் அதை உணரும்படியா எனக்கு கண்டிப்பா அந்த ஒரு பாக்கியத்தை அந்த சக்தி எனக்கு கொடுத்துரும் அப்படின்னு நம்பி ஆஹ் இருந்தாங்க அந்த காலத்துல. இப்ப வந்து தியாகராஜர் அப்படின்னு எத்தனையோ பாட்டுகள் எழுதியிருக்காரு. அவரெல்லாம் எவ்வளவு நம்பிக்கை வச்சிருந்தாருனாக்கா, ஆஹ் ரொம்ப அது அசாத்தியமா இருக்கும். அவர் ராமர் பேர்ல வச்சிருக்கிற பக்திங்கிறது அது எங்கேயுமே பார்க்க முடியாது உலகத்துல. அப்படித்த பக்தி. அந்த பக்தி பக்தி வந்து ரொம்ப அபரிமிதமா இருக்கிறதுனால அவருக்கு வந்து நிறைய பாடல்கள் எழுதிட்டார். ஒரு ஆயிரம் பாடல்கள் வந்து அவர் வந்து அஹ் ஓலையில எழுதினாராம். ஓலையில எழுதி, அந்த காலத்துல ஓலையில தானே எழுதுவாங்க. இந்த பண ஓலையில எழுதி எழுதி நிறைய பாட்டுகள் அப்படியே பல ராகங்கள் பல பாட்டுகள் இன்னைக்கும் ஆஹ் ஜீவனோட அதெல்லாம் இருக்குன்னா அந்த மகானுடைய தன்மை தான் அதை காட்டுது. அப்ப அவர் பக்தி ரசமா அப்படியே பாடினார். பாடி அதெல்லாம் எழுதியிருந்தாரு. ஆனா அவங்க அண்ணாக்கு அது கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை. ஏன்னா தம்பி இப்படி வந்து எப்ப பார்த்தாலும் பக்தி அப்படின்னு சொல்லி ஒரு யோகி மாதிரி இருந்துட்டு இருக்காங்க. எப்ப வந்து ஒரு பொறுப்பா இந்த உலகத்தை உலகில் என்ன நடக்குதோ அது மாதிரி படிச்சு வேலைக்கு போய் ஆஹ் கல்யாணம் பண்ணிட்டு ஒரு குடும்பத்தை காப்பாத்தி எப்ப அந்த மாதிரி ஒரு கிரகஸ்தனா வரப்போறாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆஹ் அவருக்கு வந்து கொஞ்சம் வெறு கோபம் தான் வந்துட்டு இருந்தது தம்பியை பத்தி. ஏன் இந்த மாதிரி இத்தனை சின்ன வயசுலயே எதுக்கு அதுக்கெல்லாம் போகணும்னு சொல்லி. ஆனா வந்து இவருக்கு வந்து இவருடைய மார்க்கம் வேற. அதனால இவர் பக்தியில வந்து அப்படியே பக்தி ரசத்துல மூழ்கி போயிட்டாரு. எவ்வளவு தூரம் மூழ்கி போயிட்டாருனாக்கா எந்த டாக்டரும் அவருக்கு வேண்டாம், பசி தாகம் அவருக்கு எடுக்காது, அந்த அளவுக்கு பக்தி. ஏன்னா என்னுடைய ராமன் இருக்கான் எல்லாத்தையும் பார்த்து அப்படிங்கிற அந்த முழு நம்பிக்கை அது வந்து நம்ம நம்ம பேர்லயே வச்சுக்கணும். இப்போ இப்ப காலத்துக்கு ஏத்த மாதிரி நாம என்ன மாறினதுனால நாம இப்போ கொஞ்சம் கூட புரிதல் ஜாஸ்தி. மனுஷன் பிறக்க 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 அவன் அறிவு ஜாஸ்தி ஆயிட்டே இருக்குன்னு தானே சொல்றாங்க. நாமளே இப்ப பாக்குறோம், நம்மளை விட நம்ம குழந்தைங்க பேர குழந்தைங்க எல்லாம் ரொம்ப அற்புதமா அந்த அஹ் செல்போன்ல எனக்கும் நிறையவே விஷயங்கள் தெரியாது, ஆனா அவங்களுக்கு தெரியுது, சீக்கிரமா கத்துக்கிறாங்க. எத்தனை சீக்கிரமா அவங்க வந்து மெசேஜ் அனுப்புறாங்க, அதெல்லாம் பாருங்க. அந்த திறமைகள் எல்லாம் ஜாஸ்தி ஆகுது, அறிவு திறன் ஜாஸ்தி ஆகுது. அப்படி ஆகும்போது நம்மளுடைய புரிதலும் வித்தியாசம். இப்போ அவர் ஆஹ் சொன்ன அந்த ராமன் வந்து நம்மளுடைய ஆத்ம ராமன், அவங்க அவங்களுடைய ஆத்மா. அத அந்த அளவுக்கு அந்த ஆத்மா தான் நாம நினைச்சு அது மேல பக்தியா இருக்கணும். நம்ம தான் ஆத்மா. அதாவது ஆத்மானுசந்தானம் இது பக்தி. அதாவது ஆத்மா அனுசந்தானம், ஆத்மா கூட இருந்து அது கூடயே அது அது அதுல இருந்து கிடைக்கக்கூடிய அந்த அனுபவங்கள் அதுதான் வந்து பக்தின்னு சொல்லணுமே இல்லாம வேறொரு பொருளை, வேறொரு விக்கிரகத்தையோ வேறொரு கடவுளையோ யாராவது உருவத்தை வந்து நம்ம வழிபடணும்னாக்கா அது அது வந்து நமக்கு இந்த மார்க்கத்தை, ஞான மார்க்கத்தை நமக்கு காட்டித்தர முடியாது. அந்த மாதிரி காலம் மாறிடுச்சு. சோ அதனால வந்து அதுக்கேத்த மாதிரி நம்ம காலத்துக்கு ஏத்த கோலம் இல்லையா, அதனால வந்து அதெல்லாம் விட்டுட்டு இப்ப இந்த தியானத்திலேயே வாங்க, நீங்க இதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா ஆரம்ப பாடத்தை நம்ம வந்து இது படிச்சுட்டு தானே நம்ம படிச்சு முடிச்சுட்டோம். அதனால வந்து இப்போ வந்து ஆஹ் அது அதுக்கப்புறம் இருக்கிற பாடங்களை நம்ம படிக்கணும், அதையும் மனசுல வச்சுக்கணும். எவ்வளவோ ஜென்மம் எடுத்துட்டோம், அதே சமயம் நம்மளுக்கு வந்து PHOTON BAND எனர்ஜியும் இருக்கு. இதெல்லாம் வந்து தெரிஞ்சுட்டு நம்ம இந்த மாதிரி இருக்கும். ஆஹ் அப்புறம் இன்னொரு விஷயம், அந்த ஆஹ் அவர் தியாகராஜர் வந்து அந்த எழுதின ஓலை சுவடிகள்லாம் வச்சிருந்த போது அவங்க அண்ணா வந்து கோவத்துல ஆஹ் ஆத்துல விட்டு எரிஞ்சிச்சாராம். அதை எல்லாத்தையுமே எழுதி அத்தனையும் கொண்டு போய் இவர் கொஞ்சம் கொஞ்சம் படுத்துட்டோ ஏதோ ரெஸ்ட் எடுக்கும்போது வெளியில யாருக்கிட்டயோ பேசிட்டு இருக்கும்போது அவருக்கு தெரியாமலே வீட்டுல இருந்து அத்தனையும் எடுத்து ஆத்துல வீசிட்டாராம். ஆனா அத்தனையும் சிலதெல்லாம் போயிடுச்சு. ஆனா அத்தனை முக்காவாசி அந்த ஓலைகள் எல்லாம் இந்த ஆஹ் தண்ணி போயிட்டு இருக்குல்ல, ஒழுக்கு இருக்கும்ல, அந்த ஆற்றோடைய ஒழுக்கு, அதுக்கு அந்த ஒழுக்குக்கு எதிர் எதிர் எதிர்பக்கத்துல எதிர் திசையில நீந்திட்டு வர மாதிரி வந்து அவர் கையில வந்து சேர்ந்துதான். இவர் வந்து அழுதுட்டே ஓடி போய் பார்த்தாராம். பார்த்த சமயத்துல அப்படியே அதுக்கெல்லாம் நீஞ்சிட்டு வருதான் அவர்கிட்ட, அவர் கையில எடுத்துட்டாராம். அவ்வளவுதான் நம்மளுக்கு இப்ப கிடைச்சிருக்கு. எல்லாம் அவர் எழுதின அத்தனையும் நம்மளுக்கு கிடைக்கல. ஏன்னா அது சிலது வந்து மூழ்கி போயிடுச்சு, சிலதெல்லாம் நீந்திட்டு வந்திருக்கான். எவ்வளவு அதிசயம் பாருங்க, அவருடைய பக்தி பாருங்க, அவருடைய பக்தி எப்படி இருந்திருக்கணும். அந்த மாதிரி பக்தி நம்மளுக்கு இப்ப இல்லை. ஏன்னா எல்லாத்துலயுமே சந்தேகம் அப்படிங்கிறது வர தொடங்கிடுச்சு மனுஷன் மனசுல. ஆனா வந்து அப்பதான் வந்து ஆத்ம ஞானம் அது கூட அந்த சமயத்துலதான் வரும். ஆஹ் ஏன்னா அது எப்போ எக்ஸ்ட்ரீமா ஒரு லெவல்ல போறோமோ அப்பதான் வந்து ஒரு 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 திசையில ரொம்ப தீவிரமா போயிட்டு போனா திடீர்னு அதை வந்து திரும்பி நம்ம வந்து ஆஹ் யதார்த்தத்துக்கு வருவோம், சத்தியத்துக்கு வருவோம். ஏன்னா சத்தியத்தை நாடுவது தானே என்லைட்டன்மெண்ட்ங்கிறது. சத்தியம் என்லைட்டன்மெண்ட் அப்பதானே, சத்தியத்தை நாடினாதான் கிடைக்கும். சயின்ஸுங்கிறது நம்மளுக்கு ச சத்தியத்தை கொடுக்கும், அறிவியல் வந்து சத்தியத்தை கொடுக்கும், சத்தியம் வந்து என்லைட்டன்மெண்ட் கொடுக்கும். என்லைட்டன்மெண்ட் இருந்தா ஞானம் கிடைக்கும். ஸோ அப்படியாக வந்து நம்ம நம்மளுடைய இந்த ஆசா இந்த பிரமிட் ஆசான்கள் எல்லோருமே பிரமிட் தியானம் பண்றவங்க அத்தனை பேருமே நம்ம வந்து இதெல்லாம் மனசுல வச்சுக்கணும், இது எல்லாத்தையும் இது எடுத்து சொல்லணும். ஆனா அதுக்காக வந்து பூஜை பண்றவங்க மந்திரம் சொல்றவங்க எல்லாம் தாழ்வானவங்க கிடையாது. அவங்களவே வந்து இழிவா பேசக்கூடாது, அவங்களோட கம்மின்னு சொல்லக்கூடாது. அவங்க செஞ்சுட்டு போட்டோம். அவங்களுக்கு ஈவன் ஓஷோ சொல்லியிருக்காரு, எப்ப அவங்க உங்களுக்கு வந்து பூஜை செய்யணும் வேண்டாம், இது போதும், நான் வந்து ஆஹ் தியான மார்க்கத்திலே வந்துடுறேன் அப்படின்னு எப்ப மனசுக்கு தோணுதோ அப்ப வந்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அதனால வந்து அந்த மாதிரி சிலவங்க உண்டு உண்டு இல்லையா, எல்லாத்துலயுமே ஒரு every rule has got an exception சொல்லுவாங்க இல்லையா. சிலவங்க வந்து எல்லாத்தையும் உடனடியா அதை மாத்திக்க முடியாது, புரிஞ்சுக்க முடியாது. அப்புறம் வேறு சில நிர்பந்தங்கள்லாம் இருக்கும் வீட்டுல, அதனால எல்லாத்தையுமே ஆஹ் விட்டுட்டு உடனடியா ஆஹ் புத்தர் செஞ்ச மாதிரி காட்டுக்கு போயிட முடியுமா? நம்மளால முடியாது. ஸோ அதனால வந்து ஆஹ் கண்டிப்பா வந்து கொஞ்ச நாளைக்காவது அவங்க அதை பிராக்டிஸ் பண்ணிக்கட்டும்னு நம்ம விட்டுட்டோம். கொஞ்ச நாளுக்கு அப்புறம் தியானம் பண்ண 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 இந்த மார்க்கத்துல வந்துருவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையை வச்சுட்டு, ஆஹ் அதே மாதிரி சில சில சடங்குகள் எல்லாம் வீட்டுல நடக்கிற சடங்குகள் எல்லாம் மத்தவங்க வீட்டுல நடக்கிற சடங்குகள் எல்லாம் பங்கெடுத்துக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு பத்ரிஜி. ஏன்னாக்கா அது அதுல எல்லாம் ஆஹ் நம்மளுடைய அது வேண்டாம் நம்மளுக்கு. ஏன்னா இப்போ ஒருத்த ஒரு உதாரணத்துக்கு சொன்னா ஒரு திதி பண்றது அப்படின்னு சொன்னாக்கா, இப்போ நம்ம வந்து நம்மளுக்கு தெரியும் வந்து நம்ம யாரும் சாகிறது இல்லைன்னு. ஏன்னா அழியாத ஆன்மாக்கள் நாமெல்லாம். அப்ப எங்க இறப்புங்கிறதே இல்லை. இத இறப்புங்கிறது இந்த உடலுக்கு ஏற்படும். இந்த உடல் இங்க உலகாய சமாஜங்களுக்கெல்லாம் ஒரு அஹ் ஒரு வரையறை உண்டு, ஒரு எல்லை உண்டு. ஆனா மற்றது ஆன்மாக்கு எல்லையற்றது. அதனால அதுக்கு அழிவும் கிடையாது, ஆரம்பமும் கிடையாது, ஆஹ் இதுவும் கிடையாது, ஆஹ் அழிவும் கிடையாது. அப்படித்ததுதான் ஆன்மா அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும். சோ அதனால அந்த அழிவற்ற ஆன்மா அப்படி அதுக்கு வந்து அஹ் அதை வந்து இறந்துடுச்சுன்னு நினைச்சிட்டு நம்ம எதுவும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அந்த காலத்துல வந்து அந்த அந்தணர்கள், அந்த குடும்பத்துல அந்த இதுல பிறந்தவங்க, அவங்க பிராமணர்கள், அவங்க வந்து இதையே வந்து ஒரு தொழிலா செஞ்சிட்டு இருந்தாங்க. அதனால அவங்களுக்கு நாம தான் ஒரு உதவி செய்யணுங்கிறதுக்காக இதெல்லாம் வச்சிருந்தாங்க. அதுவும் ஒரு காரணமா இருந்தது. மற்றபடி பிதர்களுக்கு அதெல்லாம் போய் சேரும் அப்படிங்கிற மாதிரி நினைச்சிருந்தாங்க. இல்ல இப்பெல்லாம் வந்து மூணு வருஷத்துல, நாலு வருஷத்துல, அஞ்சு வருஷத்துக்குள்ளயுமே எல்லாரும் மறுபிறவி எடுத்துடுறாங்க. ஏன்னா PHOTON BAND இருக்கு, அதனால உடனடியா எல்லாரும் வந்துடும். அதனாலதான் இந்தியா ராஜ்யத்துல ரொம்ப பாப்புலேஷன் பாருங்களேன். அந்த இதுல இந்த கும்பு நடக்க, மகா கும்பு நடக்குது இல்லையா, நூத்தி நாற்பத்தி நாலு வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த தடவை வந்திருக்காரு அப்படி. அதுல எவ்வளவு பேர், எவ்வளவு கோடிக்கணக்கான பேர் வந்து சேர்ந்திருக்காங்க. என்ன ஜன வெள்ளம்! ஏன் அப்படி இருக்கும் இருக்கும் அப்படின்னா, நம்ம நாட்டுல வந்து சீக்கிரமா பிறந்து நம்ம ஆஹ் உடலை எடுத்து பிறந்தோம்னாக்கா சீக்கிரமா நம்ம ஞான மார்க்கத்துக்கு வந்துடலாம் அப்படின்னு மேல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் தெரியுது. நாம நம்மளுக்கெல்லாம் அங்க இருக்கும்போது தெரியும். இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் குழம்பி போய் திருப்பியும் பழ பழையவங்க செஞ்ச மாதிரியே பழைய பாடத்தையே படிப்போம், பூஜை புனஸ்காரத்துல போவோம். அது தேவையில்லை அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்கிற வரைக்கும் நம்ம பூஜை செஞ்சுக்கலாம். ஆனா தெரிய தெரிஞ்சுக்குவோம் கண்டிப்பா, ஒரு நாள் இல்லாட்டா ஒரு நாள் நம்ம தெரிஞ்சுக்குவோம். ஏன்னாக்கா இதுலயே நம்ம நேரடியா மகான்களை எல்லாம் மூன்றாம் கண்ணால பார்க்க முடியும். அந்த ஞானம் எல்லாம் நம்மளுக்கு கிடைச்சிடும். அப்ப வந்து நம்மளுக்கு புரிஞ்சிடும் இது தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப ஒவ்வொருத்தரும் இதெல்லாம் தேவையில்லைன்னு அவங்கவுங்க மனசுக்கு சமாதானம் ஏற்படுற வரைக்கும் அதெல்லாம் செஞ்சுட்டு வரலாம். அதுல தப்பு கிடையாது. ஆனா வந்து ஆனா ஒரு நாள்ல ஒரு நாள் வந்து விரைவிலேயே அதுல இருந்து வெளியில வந்துடணும். வந்துட்டு வீட்டுல இருக்கிறவங்களுக்கு சொல்லிடலாம், இந்த மாதிரி சடங்குகள் இதுல எல்லாம் வந்து நாம ஆஹ் ஈடுபட்டுக்க மாட்டோம், நாங்க வரோம் அங்க இங்க வேணாம், ஆனா எதுலயும் ஈடுபட்டுக்க மாட்டோம், உங்களுக்கு பூஜை புனஸ்காரம் வேண்டாம்னு எல்லார்கிட்டையும் சொல்லி அஹ் தெரிவிச்சிடலாம். ஏன்னாக்கா அதுல ஒண்ணும் தப்பு கிடையாது, எல்லாருமே புரிஞ்சுப்பாங்க. நம்மளை சூழ்ந்திருக்கிறவங்க தியானத்துக்கு வரலன்னா கூட ஆஹ் அவங்க வந்து புரிஞ்சுக்கும் ஒரு மனநிலைமையில வந்துப்பாங்க. ஏன்னா நம்ம தியானம் செய்யறோம், அதுல எவ்வளவு நல்லா இருக்கும், எவ்வளவு உடல் ஆரோக்கியம், ஒரு நோ டாக்டர் நோ மெடிசன் எடுத்து இத்தனை வருஷமா ஒரு அஹ் பைசா கூட செலவு பண்ணதே கிடையாது டாக்டருக்காக இந்த அம்மா அப்படின்னு சொல்லி நம்ம நமக்குள்ள ஏதோ ஒரு சத்தியம், ஏதோ ஒரு மாற்றம் அவங்க பார்த்திருப்பாங்க இல்லையா. அந்த ரொம்ப மாற்றம் இருந்தா கூட அதை கொஞ்சம் சட்டை பண்ணாம இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு எதுக்கு ஒரு மார்க்கை கொடுக்கறது அப்படின்னு சொல்லிட்டு. வீட்டுல இருக்கிறவங்க அப்படிதானே, கொஞ்சம் சொந்த பந்தக்காரங்க எல்லாம் கொஞ்சம் அப்படிதான் இருப்பாங்க. அப்போ கணவன் மனைவிக்குள்ள கூட அப்படி இருக்கலாம். ஆஹ் தியானம் பண்றதுனால பெரிய ஒரு மாற்றம் ஒன்றும் எனக்கு ஒண்ணும் தெரியல அப்படின்னு சொல்லிடுவாங்க. நிஜமாவே மாற்றம் இருந்தா கூட. ஆஹ் ஆஹ் அப்ப வந்து ஆனா ஒரு ஆச்சரியம் இருக்கு. எதுனாக்கா டாக்டர் கிட்ட போறது இல்ல, அதிகமா பேசுறது இல்ல, அப்புறம் அதிகமா சாப்பிடுறது இல்ல, கரெக்டா கண்டக்ட் பண்ணிக்கிறாங்க, படு படுக்கைன்னு ப படுத்துக்கிறது கிடையாது, எப்பவுமே டைனமிசம், எப்பவுமே ஆக்டிவா இருக்காங்க. இதெல்லாம் வந்து அவங்களுக்கு நிஜமாவே அவங்களுக்கு என்ன தோணிடும், நினைக்க தோணிடும், ஓ எப்படி இது தியானம் ஒண்ணு செஞ்சா இவ்வளவு மாற்றங்கள் வருதா அப்படிங்கிற ஆச்சரியத்துக்கு வருவாங்க. அப்புறம் மொல்ல மொல்ல கொஞ்ச நாள் போய் நாம ஒண்ணுமே சொல்லாம இருந்தா அவங்களே தியானத்துக்கு நம்ம கூடயே வந்துட்டாங்க. வந்து உட்கார்ந்து தியானம் பண்ண ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு அந்த ருசி தெரியும். அப்ப அவங்க கூட நினைப்பாங்க, வெளியில இருக்கிற சமாச்சாரங்கள்லாம் தேவை கிடையாது, உள்ளுக்குள்ள நம்ம எப்படி இருக்கோம் அங்க பக்கம் உம் அடையணும், உள்ளுக்குள்ள இருக்கிற நம்முடைய எல்லா இன் புலன்களும் அது வந்து விழிப்படைஞ்சிடணும். உள்ள இருக்கும் இதெல்லாம் விழிப்படைஞ்சாதான் எப்பவும் விழிப்படை நிலையிலேயே இருக்கணும், உள்ளுக்குள்ள இருக்கிறது கூட. அந்த மாதிரி அந்தரங்க பஞ்சேந்திரியம்னு சொல்லுவாங்க இல்லையா, அதாவது உள்ளுக்குள்ள இருக்கும் ஆஹ் ஐம்புலன்கள், அது அது கூட விழிப்படையலாம். அது எப்படி மூன்றாம் கண் விழிப்படைஞ்சா அதெல்லாம் ஆஹ் கிடைக்கும். ஆனா அதுல கிடைக்கக்கூடிய அந்த ஞானத்தை சேவை செய்யறவங்க வந்து அஹ் ரொம்ப எக்கச்சக்கமா சேவை செய்யணும். எத்தனை கஷ்டம் இருந்தாலும் சொல்லவே கூடாது. அந்த கஷ்டம் எனக்கு இருக்குன்னு நோ கம்ப்ளைண்ட்ஸ் இல்லையா, பத்ரிஜி தானே சொல்வாரு. இப்ப அந்த மாதிரி ஒரு குற்றம் குறைய கண்டுபிடிக்க கூடாது, எனக்கு இது சரி இருக்கல அது சரி இருக்கல எல்லாம் ஒண்ணுமே சொல்லாம சேவையில மாத்திரம் ஈடுபட்டு பல சேவைகள் பல விதமா பண்ணலாம். புக்ஸ் எழுதி கொடுக்கலாம், புக்ஸ்ல இருக்கிற விஷயங்கள் எல்லாம் சொல்றான் சொல்லலாம். அதுக்கப்புறம் அதுல இருந்து ஜெம்ஸ் எடுத்து அதை போட்டு மற்றவங்களுக்கு எல்லாம் கொடுக்கலாம். அப்புறம் மற்றவங்களுக்கு வந்து ஆஹ் அன்னதானத்துக்காக பணம் கொடுக்கலாம், இந்த நிகழ்ச்சியெல்லாம் நடக்கிறதுக்காக பணம் கொடுத்து உதவலாம், இல்ல உடலால நிறைய பேருக்கு சொல்லி அதையெல்லாம் இது பண்ணலாம். நிறைய பேர் அந்த மாதிரி ரொம்ப அற்புதமான சேவைகள்லாம் செஞ்சுட்டு வராங்க. அந்த சேவை செய்யறவங்களுக்கும் இந்த மூன்றாம் கண் இருக்கிறவங்களுக்கும் ஒரே மாதிரியான ஆஹ் ஆஹ் இந்த ஞானம் வந்து வந்து சேர்ந்துரும். ஏன்னா அவன் சேவை செய்யறவங்களை கண்டிப்பா அடுத்த நிலைக்கு அஹ் ப்ரமோட் பண்றதுங்கிறது அந்த ஆச்சாரிய சங்கத்தியம் அப்படிங்கிறது கிடைச்சிடும். அதாவது அஹ் தியானம், சுவாத்தியாயம், சஜ்ஜன சங்கத்தியம், ஆச்சாரிய சங்கத்தியம். அடுத்தது வருது ஆச்சாரிய சங்கத்தியம். ஆச்சாரிய சங்கத்தியம் அந்த குருமார்கள் எல்லாம் அவங்களுடைய திருஷ்டியை இவங்க பேர்ல விட்டுருவாங்க, அவங்களுடைய அருளை இவங்க கொடுத்துருவாங்க. ஏன்னா இவ்வளவு தூரம் நிறைய ஆஹ் ஆன்மீகத்துக்காக ஒன்னும் இது குற்றம் கண்டுபிடிக்காம ஒரு கம்ப்ளைண்ட்ஸும் இல்லாம எந்த விதமான ஒரு இதுவும் இல்லை. அவங்க வந்து அவங்களுடைய கடமையை எடுத்து அவங்க செஞ்சுட்டே போயிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா அருள் கிடைக்கும். அருள் கிடைச்சாச்சுன்னா ஞானமும் கிடைச்சிடும். ஸோ அந்த மாதிரி ஒரு நிலையில எல்லாரும் இருக்கோம் நம்ம. ஸோ அதனால இதை வந்து நல்லா புரிஞ்சுட்டு ஆஹ் அதுல இருக்கிற உண்மையை புரிஞ்சுக்கணும், சத்தியத்தை புரிஞ்சுக்கணும். அப்புறம் ஒரு லெவல்ல இந்த சத்தியம் சரி, அதுக்கப்புறம் அடுத்த லெவல்ல இன்னொரு சத்தியம், அப்படி சத்தியம் வந்து அடுத்தடுத்த நிலையில வேற வேறையா நம்மளுக்கு அந்த சத்தியங்கள்லாம் வழங்கப்படும். ஒவ்வொன்னா தெரிஞ்சுக்கணும். அப்ப சத்தியம் இன்னும் எத்தனை இருக்குன்னு யாருக்குமே தெரியாது. அதனாலதான் பரமசிவன் வந்து இன்னும் கூட தியானம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லுவாங்க. ஏன்னா இன்னும் தனக்கு தெரிஞ்ச கிடைச்ச சத்தியத்தை விட இன்னும் அதிகமான சத்தியம் எங்கேயாவது இருக்கா, அதை கூட தெரிஞ்சுக்கணுமே அப்படிங்கிறதுக்காக தியானத்திலே போயிடுவாரு. அதுவும் இல்லாம அவர் வந்து அனாவசியமான பேச்சு பேச மாட்டாரு, அஹ் எது எதுக்கும் கலந்துக்க மாட்டாரு, வைராகி இல்லையா, அதனால அப்படி இருப்பாரு. ஆனா கூட அவரும் ஆஹ் ஒரு திருமண வாழ்க்கையில ஈடுபட்டு அந்த மாதிரி இருந்துட்டு வந்த பரம யோகி அவரு. சோ ஆஹ் அவரு கூட இன்னும் தியானம் பண்ணிட்டு இருக்காரு. நான் நான் ஆச்சு, நான் தியானம் பண்ணியாச்சு, நிறைய பண்ணியாச்சு, இனி போதும், இவ்வளவு நிறைய ஞானம் கிடைச்சாச்சுன்னு சும்மா உட்காந்துருக்கல, அவரும் தியானம் பண்ணிட்டே இருக்காரு. சோ அதனால வந்து நிறைய, ஏன்னா நம்மளுக்கு கிடைக்க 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 அது இன்னும் ஆஹ் அள்ள அள்ள அங்க அட்சய பாத்திரம் மாதிரி வந்துட்டே இருக்கும் போல் இருக்கு அந்த ஞானம் ஆஹ் அப்படிங்கிற விஷயம், அந்த சத்தியம்ங்கிற விஷயங்கள்லாம். ஸோ அதனால நம்ம எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும். நம்ம இந்த பிறவியில ஓரளவுக்கு நல்லாவே முன்னேறிட்டு வர்றதுக்குள்ள மார்க்கத்தில் தான் இருக்கோம். அஹ் எல்லாரும் ஆழ்நிலை தியானத்துக்கு போகலாம், ரொம்ப நல்லா ஒரு நிலைக்கு வந்துடலாம் எல்லாருமே. அதனால நான் சொல்லியிருக்கிற விஷயங்கள் எல்லாம் நல்லா கொஞ்சம் காதால் நல்லா கேட்டு திருப்பியும் ஒரு தடவை அதை மனனம் பண்ணிக்கோங்க, மனப்பாடம் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் மத்தவங்களுக்கெல்லாம் சொல்லி கொடுங்க, நல்ல விதத்துல எடுத்து சொல்லுங்க. அப்போ வந்து அது உங்களுக்கு அந்த சத்தியமானது உங்களுக்குள்ள உறைஞ்சிடும், நீங்களே அந்த சத்தியமா மாறிடுவீங்க. அப்போ உங்களுக்கு அந்த என்லைட்டன்மெண்ட்ங்கிறது கிடைக்கும், ஞான பிரகாசம் உள்ளுக்குள்ளேயே ஏற்படும். ஏற்பட்டதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து ஒரு மாஸ்டருங்கிற நிலையில, ஆசான்கிற நிலையில வர முடியும் நம்ம எல்லாரும் புரிஞ்சுக்கணும். ஸோ நண்பர்களே, இது வந்து இத்துடன் நான் வந்து என்னுடைய உரையை முடிச்சுக்கிறேன்.